இன்றைக்கி வந்து நம்மளோட நூறு கோடி செல் செல்வம் சேர்க்கும் திட்டத்தில் நம்ம அஞ்சாவது மாதத்தில் இருக்கிறோம். இந்த இதோட நோக்கம் என்ன அப்படின்னா, நிறைய பேர் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, நூறு கோடி சேர்த்துட்டோம், இரநூறு கோடி சேர்த்துட்டோம் அப்படின்ட்டு. அது வந்து சாத்தியமா இல்லையா, நம்ம வந்து தொடர்ந்து அதில் என்னெல்லாம் சேலஞ்சஸ் எதிர்கொள்கிறோம், அதெல்லாம் வந்து நம்ம எப்படி வேணுமோ ஃபேஸ் பண்ணி அதை தாண்டி வரப்போகிறோம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து நம்ம ஒரு ரியல் டைமாக நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இது மட்டும் இல்லாமல் நீங்களும் வந்து இதை பா வீடியோஸை பார்க்கக்கூடிய ஆள்களும் அதை வந்து இது ஒரு மோட்டிவேஷ்னலாக எடுத்து அவங்களும் ஒரு பிளானோட அவங்க வந்து என்னோட சேர்ந்து வளரணும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவோட நோக்கம். இந்த முழுமையாக இந்த வீடியோ பார்க்க முடிஞ்சால் ரொம்ப சந்தோஷம், பயனுள்ளதாக இருந்தால் ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இப்போ நம்ம வந்து வீடியோவில் வந்து போகலாம். மொதல் எடுத்தோடனே நம்ம வந்து கொஞ்சம் ஓவராலாக நான் காமிக்கிறேன். இதை இயர்லி வந்து போட்டிருக்கோம் எவ்வளோ எவ்வளோ அப்படின்னு சொல்லி. இது வந்து மைல் ஸ்டோன் அங்கங்கே நம்ம வந்து செட் பண்ணியிருக்கோம். மைல் ஸ்டோன் அப்படிங்கிறது ஒரு இலக்கு. அதாவது நம்ம இதை வந்து இத்தனை ஒரு ஆறு ஏழு மாதத்தில் ஒரு அடையணும் அப்படிங்கிறது ஒரு குறி ஒரு மைல் ஸ்டோன் நம்ம செட் பண்ணி வைக்கிறோம். அப்போ தான் வந்து நம்ம சின்ன சின்னதாக வந்து நம்ம மைல் ஒவ்வொரு மைல் ஸ்டோனையும் நம்ம கடந்து அச்சீவ் பண்ணும்போது நமக்கு வந்து ஒரு பாசிட்டிவான ஒரு இது கிடைக்கும். நம்ம அந்த பாத்தில் போகிறோம் அப்படிங்கிறது தெரியும். அதுக்காக தான் இப்போ ஓவராலாக நம்ம இதில் வந்து பார்த்தோம். இதில் வந்து வருஷ கணக்கில் போட்டிருக்குது. இதுக்கப்புறம் மந்த்லி அண்டு நம்ம டீட்டெயிலாக உள்ளதை நம்ம வந்து இன்னும் கொஞ்சம் உள்ளதள்ளி போய் பார்க்கலாம். இது சம்மரி வந்து லேசாக காமிச்சிருந்தேன். சம்மரியில் ரொம்ப பெருசாக ஒன்றும் இல்லை, இருந்தாலும் ஒரு இது காமிச்சிருந்தேன். Jan, Feb, March, April, May, மேலே தான் நம்ம இப்போ இருக்கிறோம். இதில் பார்த்தோம் அப்படின்னா இந்த லைன் போட்டிருக்கிறது வந்து பிளானு, அந்த பார் மாதிரி இருக்கக்கூடியது வந்து அந்த ஆக்சுவலான அமௌண்ட்டு. அதாவது மொதல் ஒரு மாதம் ஒன்று ஒன் பாயிண்ட் டூ ஃபைவ் நம்ம வந்து போட்டிருக்கணும் அமௌண்ட் வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருக்கணும். நம்ம டூ பாயிண்ட் சிக்ஸ்டீன் போட்டுக்கிறோம். அப்படியே நம்ம ஒவ்வொரு மாதம் மா மார்ச் மாதம் பார்த்தா கம்மியாக தான் பண்ணிக்கிறோம். அதுக்கப்புறம் போன மாதம் கொஞ்சம் அதிகமாக பண்ணியிருந்தோம். இந்த மாதம் நம்ம வந்து கரெக்டாக ஓரளவு மேட்ச் பண்ணிட்டோம். இன்னமும் பார்த்தோம் அப்படின்னா நம்ம ஆக்சுவ போட்டிருக்க வேண்டிய அமௌண்ட்டை விட நம்ம ஒரு தேர்ட்டி ஃபைவ் வந்து அதிகமாக தான் போட்டிருக்கிறோம் அப்படிங்கிறது தான் வந்து இந்த சார்ட்ஸ்லாம் வந்து உங்களுக்கு சொல்லுது. இப்போ இயர்லி பார்த்துட்டோம். இப்போ மந்த்லி நம்ம என்னென்னு பார்க்கலாம். மந்த்லியில் பார்த்தா ஒரு நிமிஷம், ஓகே சாரி, மந்த்லியில் நம்ம பார்த்தோம் அப்படின்னா இதுதான் வந்து மாதம் மாதம் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிறது. இன்னும் ஒரு ஒரு அடுக்கு வந்து நம்ம கொஞ்சம் விலாவரியாக நம்ம பார்க்குறோம். இதில் பார்த்தோம் அப்படின்னா நான் முன்னாடி சொன்ன மாதிரி ஒன் பாயிண்ட் டூ ஃபைவ் அப்படிங்கிறது மாதம் மாதம் போட வேண்டியது. ஆரம்பத்தில் மொதல் ஒரு ரெண்டு மூணு வருஷம் கஷ்டமாக இருக்கலாம். அது வரக்கூடிய காலங்களில் வந்து இது வந்து சுலபமாயிரும். இதில் பர்சன்டேஜ் பார்த்தோம் அப்படின்னா நம்ம அதிகப்படியான பர்சன்டேஜ் போடலை. தேர்ட்டீன் பாயிண்ட் டூ அப்படிங்கிறது வந்து நம்ம எதிர்பார்க்குறோம். இது வந்து பொதுவாக நம்ம நிஃப்டி பீஸில் போட்டாலே நமக்கு கிடைக்கும். அதனால் நம்ம வந்து இதை அச்சீவ் பண்ணிடலாம் அப்படிங்கிறது ஒரு நம்ப. ஏன்னா நம்ம வந்து அதிகமான ரிஸ்க் எடுக்க எடுக்க நடக்காமல் போகிறதுக்கான வாய்ப்பு வந்து அதிகமாகும். அதனால் வந்து சும்மா கொஞ்சம் சிம்பிளாக வச்சுக்கணும் அப்படிங்காக நம்ம தேர்ட்டீன் பாயிண்ட் டூன்னு வச்சுக்கிறேன்.
இது வந்து பிளான் ஆக்சுவலாக இப்படி நம்ம பண்ணணும் அப்படின்னா மொதல் மைல் ஸ்டோன் பார்த்தீங்க அப்படின்னா நான் முன்னாடி சொன்னேன் மைல் ஸ்டோன்னா என்ன அப்படின்ட்டு. மொதல் இலக்கு நம்ம என்ன வச்சுருக்கோம் அப்படின்னா ஆக டென்னு பத்து லட்சம் அப்படிங்கிறத வச்சுக்கிறோம். இதில் பார்த்தோம் அப்படின்னா ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் வந்து நம்ம இதை வந்து அதுக்குள்ளே அடையணும். இப்போ கரண்டாக நம்ம இப்போ பிளான் படி நம்ம இப்போ எங்கே இருக்கிறோம் அப்படின்னு பார்த்தோம், மேலே இருக்கிறோம். இதுபடி இப்போ ஆறு லட்சத்தி எழுபத்தி மூணாயிரம் வந்து இப்போ இன்வெஸ்ட் பண்ணியிருக்கோம். இது வந்து ஆக்சுவல் அப்படிங்கிறது. இந்த ரிட்டர்ன்லாம் வந்து நான் வந்து போடலை, ஏன்னா மந்த்லி மந்த்லி கால்குலேட் பண்ணுறது ரொம்ப சங்கடமாக இருக்குது. அதனால் நான் ஒரு கொஞ்சம் சில மாதங்கள் போன பிறகு உங்களுக்கு வந்து அதோட ரிட்டர்ன்ஸ் வந்து நான் கொடுக்குறேன். அதுக்கப்புறம் நம்ம வந்து மேட்ச் பண்ணி பார்ப்போம், நம்ம வந்து பிளான் படி போய்கிட்டு இருக்கோமா இல்லையா அப்படிங்கிறத. இப்போதைக்கு தனித்தனியாக உள்ள ரிட்டர்ன்ஸ் நான் உங்களுக்கு சொல்லுதேன். ஆனால் இண்டிவிஜுவலாக மந்த் வைஸாக நல்லா இப்போதைக்கு கால்குலேட் பண்ணி சொல்ல முடியல. அப்புறம் நான் முன்னாடி சொன்ன மாதிரி முப்பத்தஞ்சாயிரம் நம்ம வந்து பாசிட்டிவில் தான் போயிட்டு இருக்கிறோம். நம்ம வந்து கரெக்டான அமௌண்ட் தான் போட்டுக்கிறோம். அடுத்து நம்ம ஜூன் மாதத்துல நம்ம என்ன பண்ணுறோம் அப்படிங்கிறத அடுத்த மாதம் நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி விளக்கமாக உள்ளது நம்ம பார்ப்போம். அடுத்தோம் இதில் எங்கெங்கே நம்ம பணம் வந்து இருக்குது அப்படின்னு பார்த்தோம். இது வந்து பாலிசி வந்து நம்ம வந்து ஒரு மூணு பாலிசி வச்சுக்கிறோம். இது வந்து நான் ரொம்ப வருஷம் முன்னாடியே எடுத்துட்டேன். இதில் நல்ல பாலிசி இருக்குது. ஒரு பாலிசி வந்து ஸ்மார்ட் இன்கம் பாலிசின்னு ஒரு தப்பான ஒரு பாலிசி எடுத்துட்டேன். அது வந்து இன்சூரன்ஸ் ப்ளஸ்ஸு இன்வெஸ்ட்மெண்ட்டு. ஸோ அதை வந்து நான் யாருக்கும் சஜஸ்ட் பண்ண மாட்டேன். ஏன்னா நான் டேர்ம் இன்சூரன்ஸ் தனியாக வச்சுக்கிறேன். அது போக இது வந்து இன்சூரன்ஸ் ரிலேட்டடாக பண்ணனால அதோட பெர்ஃபார்மன்ஸ் வந்து அது சரியாக இருக்காது. இப்போ நான் வெளியே வரணும்னு நினச்சாலும் சரண்டர் வேல்யூன்னு சொல்லி நான் ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் தான் எனக்கு வரும், முழுமையான அமௌண்ட் வராது. அதனால் அதை அதே மாதிரி ஒரு பிளான் யாராவது உங்களுக்கு சஜஸ்ட் பண்ணாங்கன்னா அதை பண்ணாதீங்க. இன்சூரன்ஸ் ப்ளஸ்ஸு இன்வெஸ்ட்மெண்ட்டு அந்த மாதிரி பிளானு. இதெல்லாம் வந்து ஈக்விட்டி லிங்க்டு, அதனால் இது ப்ராப்ளம் கிடையாது. அதுக்கப்புறம் இது நம்ம யூடியூப் சீரீஸ் ஒன்று வச்சுக்கிறோம். அதாவது our portfolio versus top mutual fund. நம்ம portfolio வந்து ஒரு செட் பண்ணி வச்சுட்டு நம்ம மியூ டாப் மியூச்சுவல் ஃபண்ட்ஸை வந்து பீட் பண்ண முடியுமா அப்படிங்கிறத அதுக்கு போட்டப்பட்ட போடப்பட்ட பணம் தான் அது. அப்புறம் இது அதோட சேம் தான், அந்த சீரீஸில் உள்ளது த்ரீ தௌசண்ட் த்ரீ தௌசண்ட் வந்து போகும். அப்புறம் இது வீடு கட்டுறதுக்காக நம்ம வந்து போட்டுக்கிறோம். இது வந்து நான் இது பிளானை வந்து நான் சேஞ்ச் பண்ணணும் அப்படின்ட்டு இருக்கிறேன். ஏன்னா அப்பப்போ நம்ம வந்து அடாக் பேஸில், அதாவது நம்ம போடுறது மூலமாக இது கரெக்டாக பிளான் எனக்கு போமா அப்படிங்கிறது தெரியல. அதனால் நான் வந்து இதை வந்து ரெகுலராக நான் மந்த்லி மந்த்லின்னு பண்ணணும் அப்படின்னு ஒரு ஐடியா வச்சுக்கிறேன். அதை பார்ப்போம் என்னன்ட்டு. ப்ரொவிடென்ட் ஃபண்ட் இருக்குது. ப்ரொவிடென்ட் ஃபண்டு மாதம் மாதம் இதாகிட்டு இருக்குது. ப்ரொவிடென்ட் ஃபண்டில் வந்து நான் இப்போ செக் பண்ணி பார்த்தேன். போன வருஷம் இந்த வருஷத்துக்குலாம் வந்து இன்னும் ப்ரொவிடென்ட் ஃபண்டு போட்ட மாதிரி தெரியல. அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் எவ்வளோ ரிட்டர்ன் கொடுத்துருக்கு அப்படிங்கிறத நான் வந்து ஒரு கால்குலேட் பண்ணி பார்த்தேன். அதில் செக் பண்ணி பார்த்தப்போ போர்ட்டலில் ஒரு எயிட் பாயிண்ட் ஒன்னுலேருந்து எயிட் பாயிண்ட் டூ ஃபைவ் வரைக்கும் வந்து ரிட்டர்ன் கொடுக்குது இந்த portfolio ப்ரொவிடென்ட் ஃபண்டு. அப்புறம் இந்த ட்ரீம் ஹோம்னு சொல்கிறதுல வந்து நம்ம வந்து ஸ்மால் கேஸ் வாங்கியிருக்கோம். அது போக gold BeES and silver BeES வந்து வாங்கிக்கிறோம். அதுவும் பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட ஸ்மால் கேஸ்லாம் எயிட் பர்சன்டேஜ் கிட்ட போயிருக்கு, மேலே ஏறி இருக்குது. நம்ம வாங்கினதுலேருந்து ஒரு எட்டு சதவீதம் வந்து மேலே ஏறி இருக்குது. அது வேணால் எனர்ஜி செக்டார் அது வந்து ஒரு நல்லாவே பண்ணியிருக்குது. அப்புறம் இந்த மியூச்சுவல் ஃபண்டு பார்த்தோம் அப்படின்னா நம்ம சீரீஸை நீங்கள் வாட்ச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தெரியும். இது வந்து ஒரு த்ரீ பாயிண்ட் ஃபைவ் கிட்ட வந்து போயிட்டு இருக்குது, மூணு புள்ளி அஞ்சு சதவீதம்.
இது ஈக்விட்டி வந்து அதை mutual fund கொடுக்குது. நம்மளோட போர்ட்ஃபோலியோ வந்து நம்ம எவ்வளோ கொடுத்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட பதினொன்றரை சதவீதம் கிட்ட வந்து இப்போ பாசிட்டிவ்ல இருக்குது. அப்புறம் இதை நம்ம பண்ணால் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இது இன்கம் ஓரியன்டு, சி ஆ ஸ்மா இன்வெஸ்ட்மெண்ட் ப்ளஸ் இன்சூரன்ஸ் ஓரியன்டு. அதை நம்ம வந்து வேல்யூ நான் வந்து அந்த போர்ட்டலில் போய் பார்த்தா தெரியும், நான் பார்க்கல. இதுவுமே ஈக்விட்டி பேஸ்டு. ஸோ ஈக்விட்டி நல்லா பண்ணுச்சுன்னா இதுவும் பண்ணும். இந்த பாலிசியுமே எடுத்து ரொம்ப வருஷம் ஆச்சு. இது தொடர்ந்து நான் இன்னும் பே பண்ணிட்டு இருக்கிறேன். இதுதான் வந்து இதோட ஓவரால். இந்த வருஷம் இந்த மாதம் வந்து நான் அதர் இதில் வந்து போடலை, ஏன்னா சில கமிட்மெண்ட்ஸ் இருந்துச்சு, அதனால் பண்ணலை. அடுத்த மாதமும் ஒரு கமிட்மெண்ட் இருக்குது, அதை நான் எப்படின்னு பார்த்துட்டு அதுக்கேற்றபடி நான் அமௌண்ட்டை வந்து போடுவேன். இதுதான் இப்போ நான் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கக்கூடிய அமௌண்ட்டு. இதில் முக்கியமான ஒரு ஷீட்டை வந்து நான் உங்களுக்கு காமிக்கலாம்னு நினைக்கிறேன். கோல்ஸ் அப்படின்னு ஒரு ஷீட் வச்சுக்கிறேன். இந்த ஷீட்டில் அப்படி என்னடா பண்ணி வச்சுக்கிறேன்னு பார்த்தா, நம்ம வந்து மைண்டில் எப்போதுமே நான் வந்து இதை அப்பப்போ ரீட் பண்ணிக்கிடுவேன். இது என்ன அப்படின்னா, இது வந்து நம்ம நான் செய்யக்கூடிய ஒரு கொள் இது என்ன இலக்கு வச்சுருக்கேன் அப்படிங்கிறது. கலெக்ட் ஆல் லெண்டட் மணி, அதாவது எல்லாரும் மாதிரி தான் என்கிட்டயும் நிறைய பேர் கடன் வாங்கியிருக்காங்க. அது என் நண்பர்கள், என்னோட சுற்றி உள்ள உறவினர்கள் எல்லாரும் வாங்கியிருப்பாங்க. அந்த ம பணத்தை வந்து இன்னும் அதிகமாக கடன் கொடுக்காம இருக்க கொடுத்த கடன்களை முதல்ல திருப்பி வாங்கணும். அதுதான் என்னோட முதல் இலக்கு. அடுத்த ஆளாக try to pay short term goal loans as schedule. அதாவது ஷார்ட் டேர்ம் கோல்னால் ஒரு ஆறு மாதத்துக்குள்ளே கட்டுற மாதிரி எதுவும் இருக்குது அப்படின்னா அதை முதல்ல முடிக்க பார்க்கணும், அதை இது பண்ணணும். சீக்கிரமாக கட்டினா லாபம் கிடையாது, அதனால் அதை முடிக்க பார்க்கணும். அடுத்தது long term goal. Long term goal வந்து ப்ரீ க்ளோஸ் பண்ண முடியுமா அப்படின்னு நம்ம வந்து செக் பண்ணணும். ஒரு வேளை பெனிஃபிஷியலாக இருக்கா அப்படின்ட்டு. ஏன்னா ஒரு பாயிண்ட்டுக்கு அப்புறம் வந்து நம்ம பே பண்ணுறது வந்து பெனிஃபிஷியலாக இருக்காது. அதனால் முன்னாடியே க்ளோஸ் பண்ண முடிஞ்சால் பண்ணணும், இல்லைன்னா பண்ணக்கூடாது. இது இப்போதைக்கு எனக்கு அவ்வளோ பெரிய லாங் டேர்ம் கோல்லாம் எனக்கு ஹோம் லோன் அது மாதிரி எதுவும் நமக்கு கிடையாது. இருந்தாலும் அதை வந்து எழுதி வச்சுக்கிறேன். அப்புறம் இன்வெஸ்ட் ஃபர்ஸ்ட், ஸ்பெண்ட் நெக்ஸ்ட்டு. அதாவது இப்போ வந்து சில இப்பவும் அப்படி தான் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இப்போ இன்வெஸ்ட் பண்ணுறது வந்து முதல்ல ப்ரையாரிட்டி கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக இதை எழுதிக்கிறேன். அடுத்தது look for passive income ideas and start soon. Already ideas வந்து எனக்கு கொஞ்சம் இருக்குது. நான் அதில் வந்து அதில் அதை நோக்கி போய்கிட்டு இருக்கிறேன். அதனால் அது அதோட அப்டேட் வந்து நான் வரப்போகிற காலங்களில் நான் சொல்லுவேன். ஏன்னா வந்து அப்போ தான் வந்து நான் வந்து க்ரோத் வந்து இன்னும் நல்லாயிருக்கும் அப்படிங்காக. Focus and earn passive income, அதை பற்றின டீட்டெயில் நான் வரக்கூடிய காலங்களில் நான் சொல்லுவேன். Cover monthly through monthly expense through இப்போ இது மன் மந்த்லின்னு மட்டும் போட்டுக்கிறேன். Monthly expense monthly expense through passive income. அதாவது இப்போது ஒரு மாதத்துக்கு ஒரு ஐம்பதாயிரம் செலவாகுது, இல்லை ஒரு ஒரு லட்சம் செலவாகுது அப்படின்னா அந்த ஐம்பதாயிரமோ ஒரு லட்சத்தையோ பேசிவ் இன்கமில் வரக்கூடிய வருமானங்களை கொண்டு நான் வந்து அதை பூர்த்தி செய்யணும் அப்படிங்கிறது தான் என்னோட கோலாக இருக்கும். அப்புறம் டைவர்சிஃபை த இன்கம். நம்ம வந்து சொன்னோன்னே பேசிவ் இன்கம் போட்டுக்கிறோம், அது போக நம்ம முடிஞ்ச அளவு நம்ம டைவர்சிஃபை பண்ணணும் இன்கம்மை. அப்புறம் ஜாப்பை வந்து விட்டுட்டு நம்ம வந்து ஃபுல் டைமாக நம்ம வந்து பண்ணணும். இதுதான் வந்து இதோட பிளான். இதை வந்து நம்ம அடிக்கடி வாசித்து பார்த்துக்கிட்டே இருப்பேன். அப்போ தான் வந்து நான் அதை நோக்கி போய்கிட்டு இருக்கேனா இல்லையா அப்படிங்கிறது எனக்கு தெரியும். இப்போதைக்கு எல்லாமே நல்லா தான் போயிட்டு இருக்குது. வரக்கூடிய காலங்களில் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். நான் நீங்களும் வந்து அ ஒரு பிளானும் செட் பண்ணி மாதம் மாதம் ஒரு குறுகியது ஒரு குறிப்பிட்ட தொகை வந்து போட்டு, அது எத்தனை லட்சமாக இருந்தாலும் சரி, இல்லை எத்தனை ஆயிரமாக இருந்தாலும் சரி, உங்களுக்குன்னு ஒரு குறிக்கோளை வச்சுட்டு நம்ம வந்து அதை நோக்கி நகர்ந்து போகணும். என்னோட சேர்ந்து நீங்களும் வந்து பயணிக்கணும் அப்படிங்கிறது தான் என்னோட நோக்கம். ஆம், எல்லாம் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஏதாவது ஒரு பயனுள்ளதாக இருந்ததுன்னா ரொம்ப ரொம்ப சந்தோஷம். மோட்டிவேஷன் ஆகி நீங்களும் என்னோட சேர்ந்து பயணிக்கீங்க அப்படின்னா எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நன்றி.